சாருக்கு தான் லைன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா? வேறு ஹீரோக்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்?
இல்லை, கண்டிப்பாக பண்ணணும். அப்படிதான். அதுதான் ஃபஸ்ட்டு ஆர்யா சார் வச்சு ஒரு ரிஹர்சல் பார்க்கலாம். இல்லை, ஆர்யா சாருக்கு சொன்னாங்க முன்னாடியே, லைன் இருந்தால் சொல்லு, ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக இது முடிஞ்சோன்னே அடுத்து சாருக்கு தான்.
Santhanam சார், இந்த படத்தில் கஸ்தூரிக்கு வந்து நீங்கள் பையனாக நடிக்கீங்க, அவங்க அம்மாவா நடிக்காங்கன்னு ஒரே பேச்சாக இருக்குது. அது எப்படி யோசிச்சு பார்த்தீங்க? கஸ்தூரி அம்மாவா செட்டில் நீங்கள் அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா? நான் கேட்டால் வந்து ஏதாவது சொல்கிறாங்க, நீ கேளு. இல்லை, அதான் நீங்கள் இது படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்கள வந்து அம்மாவாக கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய நோட் எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது, அதை கூப்பிட்டு தான் பண்ணுவோம். பட் இது ஒரு ரீசன் இருக்குது கதையில் அப்படின்றது தான் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதனால தான் அவங்க அதை பண்ணாங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கஸ்தூரி மேடமோட ஃபேனாக தான் இருப்பீங்க. அதனால் வந்துட்டு நிச்சயமாக அவங்கள ரெண்டு தடவை பார்ப்பீங்க.
சார் டைரக்டர் சார், அது மாதிரி அன்னைக்கு Santhanam சார் அந்த ஆடியோ ரிலீஸில் பேசுகிறப்ப அவருக்கு புக் காமெடி இருக்குது, மொட்டை ராஜேந்திரனுக்கு எலி காமெடி இருக்குது, Santhanam சாருக்கு என்னெல்லாம் காமெடி இருக்குது படத்தில்?
ம்
Santhanam சார் தான் இந்த காமெடியோட ஃப்ளோவே டேக் ஓவர் பண்ணுறவர் டோட்டலாக. டோட்டலாக உங்களுக்கு ஓப்பனிங் படம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த படத்தில் தான் சொன்னேன், OG சாண்டா ரிட்டர்ன்ஸ்ன்ற மாதிரி. ஏன்னா ஓவரால் இந்த படத்தையே கேரி ஓவர் பண்ணுறது Santhanam சார் தான். அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லேருந்து அவரோட லுக்கு, அவரோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போது ஆடியன்ஸ்க்கும் சரி, எனக்கு அதான் எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தா காட்டுப்பூச்சி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணுன்னு. ஸோ அதை பிரேக் பண்ணுவான் இந்த கிசா ஃபார்ட்டி செவன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
சார் Santhanam சார், இந்த டிடி பிரச்சனை உங்களை விட்டு போகவே மாட்டுதே. இந்த டிடி பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? ஏன்னா உங்களுக்குள்ளேயே தான் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு வார் போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, அது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பல பிரச்சனைகள் வரும். இப்போ அண்ணன் கேட்டாங்க தெரியுங்களா, சாங்கை பற்றி, டிடியை பற்றி வரும், அதை பற்றி வரும், போஸ்டரை பற்றி வரும். இது வந்து யூஸ்வலாக சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும். பட் ஒன்றே ஒன்று தான், எதுவுமே சட்ட ரீதியாக கோர்ட் மூலமாக ஒரு விஷயம் ஆனால் மட்டும்தான் அது பிரச்சனை. இல்லைன்னா மற்றெல்லாம் சும்மா வாய் பேச்சு. இப்போ நீங்கள் கூட பத்து வார்த்தை கேட்கலாம். ஏன்னா நீங்களும் பிளாக் டிஷர்ட், நானும் பிளாக் டிஷர்ட், எதுக்கு என்ன மாதிரி போட்டுருக்கீங்க கூட கேட்கலாம். பார்த்தீங்களா, கை கைட்டிட்டு வெறும் உடம்போட போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் அது. சட்ட ரீதியாக என்னவோ அதுக்கு பதில் தான் ஆன்சர் சொல்ல முடியும்.
வேற ஏதாவது கொஸ்டின்? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. படத்தை வந்து பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தையும் கொஞ்சம் சப்போர்ட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? இருக்கா இதெல்லாம்? கொஞ்சம் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, thank you.